Welcome to Job Confirm Alert. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ரயில்வே குரூப் டியிலேருந்து எக்ஸாம் டேட் கால்பர் பண்ணிட்டாங்க. நவம்பர் இருபத்தேழுலேருந்து ஜனவரி பதினாறு வரைக்கும் நடக்குது. சரியா? அதுக்குள்ளே இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் தான் நம்ம பார்க்க போகிறோம். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நான் நம்புறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒன்றாம் கொஸ்டின் பாருங்கள். இந்தியாவின் முதல் உயர் நீதிமன்றம் டேஸ். ஆ மும்பை, ஆ பஞ்சாப், இ டெல்லி, இ கொல்கத்தா. சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் இதுதான், கொல்கத்தாவில் தான் இந்தியாவின் முதல் உயர் நீதிமன்றம் அமைந்துள்ளது. ரெண்டாவது கொஸ்டின், ரெண்டாயிரத்தி ஒன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி இந்தியாவின் பாலின விகிதம் டேஸ். ஆ தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு, ஆ தொள்ளாயிரத்தி நாற்பது, இ தொள்ளாயிரத்தி அறுபது, இ தொள்ளாயிரத்தி எழுபது. சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஆவணா தான், தொள்ளாயிரத்தி நாற்பது. சரியா? மூன்றாவது கொஸ்டின், ஐநாவின் பாதுகாப்பு மன்றத்தின் உறுப்பினர்களின் கால அளவு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆ நான்கு ஆண்டுகள், ஆ ஐந்து ஆண்டுகள், இ மூன்று ஆண்டுகள், இ இரண்டு ஆண்டுகள். சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் இரண்டு ஆண்டுகள் தான் சரியானது. நாலாவது கொஸ்டின், பின்வரும் வாயுக்களில் எந்த வாயு மந்த வாயு ஆகும்? ஆ நைட்ரஜன், ஆ புளோரின், இ ஆக்சிஜன், இ ஆர்கான். சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் இ தான், ஆர்கான். சரியா? அஞ்சாவது கொஸ்டின், இந்திய ரிசர்வ் வங்கி எப்போது நிறுவப்பட்டது? ஆ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு, ஆ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு, இ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு, இ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு. சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் இ தான், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு ஏப்ரல் மாதத்தில் இந்திய ரிசர்வ் வங்கி நிறுவப்பட்டது. ஆறாவது கொஸ்டின், ப்ளூடூத்தை கண்டுபிடித்தவர் டேஸ். ஆ பில்கேட்ஸ், ஆ ஜாக் கார்சன், இ ஆர்கிமிடிஸ், இ பால் ஆலன். சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஆ தான், ஜாக் கார்சன் தான் ப்ளூடூத்தை கண்டுபிடித்தவர். ஏழாவது கொஸ்டின், இந்தியாவில் எழுத்தறிவு அதிகம் உள்ள மாநிலம் எது? ஆ பீகார், ஆ கேரளா, இ ஆந்திரா, இ தமிழ்நாடு. சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஆ தான், கேரளாவில் தான் எழுத்தறிவு அதிகம் உள்ள மாநிலம். சரியா? எட்டாவது கொஸ்டின், இந்தியாவின் தேசிய மரம் எது? ஆ ஆலமரம், ஆ மாமரம், இ வாழை, இ தென்னை. சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஆ தான், இந்தியாவின் தேசிய மரம் ஆலமரம். ஒன்பதாவது கொஸ்டின், தமிழ்நாட்டின் தலைநகரம் எது? ஆ சென்னை, ஆ கோவை, இ மதுரை, இ திருச்சி. சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஆ தான், தமிழ்நாட்டின் தலைநகரம் சென்னை. பத்தாவது கொஸ்டின், இந்தியாவின் முதல் ஜனாதிபதி யார்? ஆ ராஜேந்திர பிரசாத், ஆ ஜாகிர் ஹுசேன், இ வல்லபாய் படேல், இ பிரதிபா பாட்டீல். சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஆ தான், முதல் இந்திய ஜனாதிபதி ராஜேந்திர பிரசாத் தான். சரியா? பதினோராவது கொஸ்டின், தமிழ்நாட்டின் முக்கிய நடனம் எது? ஆ பரதநாட்டியம், ஆ குச்சிப்புடி, இ ஒடிசி, இ பாங்கரா. சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் அதான், பரதநாட்டியம்.
பன்னெண்டாவது கொஸ்டின், சாம்பார் ஏரி எங்கு அமைந்துள்ளது? ஆ ராஜஸ்தான், ஆ தமிழ்நாடு, இ கேரளா, இ ஆந்திரா. சரியான ஆன்சர் பற்றின ஆன்சர் அதான் ராஜஸ்தானில் தான் சாம்பார் ஏரி அமைந்துள்ளது. அடுத்த கொஸ்டின், இந்தியாவின் தங்க நகரம் எது? ஆ ஜெய்ப்பூர், ஆ பீகார், இ தமிழ்நாடு, இ அமிர்தசரஸ். சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா இ தான். அமிர்தசரஸில் தான் இந்தியாவின் தங்க நகரம் என்று சிறப்பு பெயரால் அழைக்கப்படுகிறது. பதினாலாவது கொஸ்டின், மத்திய ரயில்வேயின் தலைமையிடம் எது? ஆ சென்னை, ஆ ஜபல்பூர், இ மும்பை, இ டெல்லி. சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் இ தான். மத்திய ரயில்வேயின் தலைமையிடம் மும்பை ஆகும். பதினஞ்சாவது கொஸ்டின், குல்டிஜாரியா இரும்பு தொழிற்சாலை எங்கு அமைந்துள்ளது? ஆ மேற்கு வங்காளம், ஆ தமிழ்நாடு, இ கர்நாடகம், இ ஒடிசா. சரியான ஆன்சர் பற்றின ஆன்சர் அதான் மேற்கு வங்காளம். பதினாறு, கூக்ளி துறைமுகம் எங்கு அமைந்துள்ளது? ஆ கொல்கத்தா, இ ஆ பா பாரதீப், இ சென்னை, இ விசாகப்பட்டினம். சரியான ஆன்சர் பற்றின ஆன்சர் அதான் கொல்கத்தாவில் தான் கூப்ளி துறைமுகம் அமைந்துள்ளது. பதினேழாவது கொஸ்டின், இந்தியாவின் நீளமான நதி எது? ஆ யமுனை, ஆ கங்கை, இ கோதாவரி, இ காவிரி. சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் கங்கை. சரியா? ஆவண்ணா. பதினெட்டாவது கொஸ்டின், இந்தியாவின் அரிசி ஆராய்ச்சி மையம் எங்குள்ளது? ஆ கட்டாக், ஆ சென்னை, இ பெங்களூர், இ லக்னோ. சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஆ தான். கட்டாக் வந்து ஒரிசா என்ற இடத்துல தான் இந்திய அரிசி ஆராய்ச்சி மையம் அமைந்துள்ளது. பத்தொன்பதாம் கொஸ்டின், திரவ பரிசோதனை மையம் எங்கு அமைந்துள்ளது? ஆ தமிழ்நாடு, ஆ கேரளா, இ ஆந்திரா, இ கர்நாடகா. சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் அதான் தமிழ்நாட்டில் மகேந்திரகிரி என்ற இடத்துல தான் திரவ பரிசோதனை மையம் அமைந்துள்ளது. இருபதாவது கொஸ்டின், பார்லி உற்பத்தியில் முதலிடம் பெறும் மாநிலம் எது? ஆ உத்தரப்பிரதேசம், ஆ தமிழ்நாடு, இ ஆந்திர பிரதேசம், இ உத் மத்திய பிரதேசம். சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் அதான் உத்தரப்பிரதேசம் தான் பார்லி உற்பத்தியில் முதலிடம் பெறும் மாநிலம் ஆகும். சரியா?